தமிழ்நாட்டுல ஏறக்குறைய எல்லா கட்சிகளுமே பெரியாருக்கு வந்து வணக்கம் செலுத்திருக்கு. இதுல வந்து பாஜக கூட ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து எல்முருகன் வந்து அன்னைக்கு மாநில தலைவராக இருக்கப்ப சமூக நீதிக்காக போராடிய பெரியாருக்கு வாழ்த்து சொல்வதில் வந்து ஒன்றும் தவறு இல்லை, அவரோட கடவுள் மறுப்பை தான் ஏற்கல, சமூக சீர்திருத்த கருத்துக்களை ஏற்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனால இது எல்லாரும் பண்றாங்க. எடப்பாடி பழனிசாமி ஐயாவும் பண்றாங்க, விஜயகாந்த் ஐயாவும் பண்ணாங்க. இது ஒரு அடையாள அரசியல் தான். அதனால இதுல பெருசா ஒன்றும் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. அவர் வந்து ரொம்ப கவனிக்கத்தக்கதா நம்ம பாக்குறது வந்து அவர் நினைச்சிருந்தா சென்னையில இருக்கக்கூடிய வேற ஏதாவது பெரியார் சிலைக்கு மாலை போட்டுக்கலாம். பெரியார் திடலுக்கே போய் மாலை போட்டதா வியப்பா பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா இல்ல அது வந்து என்னன்னா திமுக வந்து தொடர்ச்சியா விஜய வந்து எதிர்த்து வருது.
என்ன காரணம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அப்படின்னா இதுல ரஜினிகாந்த் வந்து கட்சி தொடங்கி வர்றேன் அப்படின்னு அறிவிக்க அன்னைக்கு திமுகத்துல இருந்தது பாரதிய ஜனதா. ஆனா திமுக சேர்ந்த நிர்வாகிகள் வந்து ரஜினிகாந்தை எதிர்க்கல. ஆனா எதிர்க்காம அமைதி காத்தாங்க. முரசொலியில ஒரே ஒரு தலையங்க வந்துச்சு. தலையங்க வந்த பிறகு ரஜினிகாந்த் குறித்து வந்த பிறகு அடுத்த நாள் அதுக்கு வருத்தம் தெரிவிச்சு யார் எழுந்தாங்களோ அவங்க மேல நடவடிக்கை எடுத்தாங்க. இப்படி ரஜினிகாந்தோட அரசியல் வருகையை வந்து எதிர்க்கல. இன்னொரு பக்கம் கமலஹாசன் கட்சி தொடங்கி இருந்தார். கமலஹாசன்ங்கிற ஒரு பார்ப்பனர் கட்சி தொடங்கி வர்றாரு. ராஜாஜிக்கு பிறகு இங்க கட்சி தொடங்கிய ஒரு பார்ப்பனர்னா கமலஹாசன் தான். அதுல வந்து இந்த நிலத்துல இன்னைக்கு வரைக்கும் திமுக ஒரு பார்ப்பனர் அமைச்சராக்காம வச்சிருக்கு. சண்டைங்கிற பார்ப்பனர் எம்ஜிஆர் வந்து அமைச்சராக்கினப்ப அன்னைக்கு வீரமணி ஐயா வந்து அதை எதிர்த்து சிறைக்கெல்லாம் போயிருக்காங்க. பார்ப்பனர் அல்லாத அரசியல் தான் நீதி கட்சி. இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் திராவிட கழகத்தை ஒரு பார்ப்பனர் உறுப்பினரா சேர முடியாது. அப்ப கமலஹாசன் கட்சி தொடங்கி வர்றப்ப இந்த கோணத்தையாவது விமர்சனம் வச்சாங்கன்னா விமர்சனம் வைக்கல. அப்ப ரஜினிகாந்துக்கு வைக்கல, கமலஹாசன் வைக்கல, விஜய்க்கு விமர்சனம் வைக்கலாம். எப்பன்னா அது கொள்கை கோட்பாடுகளை அறிவிச்சு அது பிற்போக்குத்தனமாவோ இல்ல அடிப்படைவாதமாவோ இல்ல வந்து மூடநம்பிக்கை நிறைந்ததாவோ இல்ல ஆபத்து நிறைந்ததாவோ இருந்தா வைக்கலாம். இல்ல செயல் திட்டங்கள் வந்து மோசமானதா இருந்தா வைக்கலாம். ஆனா இது
கட்சி தலைமையில இருந்து எதுவும் எதிர்ப்பு வரலையே. நீங்க சொல்றதுன்னா ஒரு சில அமைச்சர்கள் பேசியிருக்காங்க.
இது இதுவரைக்கும் இதுவரை நான் வர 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 இதுவரைக்கும் கொள்கை கோட்பாடை vijay வந்து அறிவிக்கல. அறிவிப்பதற்கு முன்பாகவே வரிசையா விமர்சிக்கிறாங்க. முரசொலியில ஒரு கட்டுரை வந்த உடனே அடுத்த நாள் வருத்தம் தெரிவிச்சு அது சம்பந்தப்பட்டவங்க மேல நடவடிக்கை எடுத்த திமுக தலைமை தாமோ அன்பரசன் பேசுறாரு, ஆர் எஸ் பாரதி பேசுறாரு, அப்புறம் பல அமைச்சர்கள் பேசுறாங்க, தொடர்ச்சியா அதை பேசுறாங்க. பேச வேண்டிய அவசியம் என்ன? அவர் கொள்கை கோட்பாடு அறிவிச்ச பிறகு அந்த தவறு இருக்குன்னு தாராளமா பேசுங்க. கட்சியே நம்ம முழுமை பெறல, கட்சியோட பேரம் சொல்லியிருக்காரு, கொள்கைக்கான விளக்கம் சொல்லல, கொள்கை கோட்பாட சொல்லல, யார் எதிரின்னு சொல்லல. நாம புரிஞ்சுக்கிட்டு தான் vijay அரசியல் இருக்குன்னு நினைக்கிறோம். மற்றபடி எதுவுமே அவர் சொல்லல. அதுக்குள்ள விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்ன? அப்ப திமுக தான் பதக்கமா இருக்கு. அவங்க தான் உடனே வந்து பாஜக பி டீம் அப்படின்னு முத்திர குத்துறாங்க, சங்கின்னு முத்திர குத்துறாங்க. அப்ப அதை உடைக்கிறது உடைக்கிறதுக்கு ஏதுவா வந்து அவர் பெரியார் திடலே போய் பெரியாருக்கு மாலை போட்டது மூலமா நான் அந்த பக்கம் இல்ல, நான் இந்த பக்கம், தமிழ்நாட்டுல பாஜக தவிர்த்துட்டு இருக்கக்கூடிய இடதுசாரி இயக்கங்கள் என்ன அரசு வைக்கிறாங்களோ அதே அரசுலாம் நானும் வர்றேன் அப்படின்னு காட்ட முற்படுறாரு. ஏற்கனவே ஒன்றிய அரசு அப்படின்னு அவரும் பேசியிருந்தாரு. நீட் தேர்தல் இருக்கிறதா சொல்லியிருந்தாரு. மாநில பட்டியல கல்வியை கொண்டு வரணும்னு இங்க வைக்கக்கூடிய எல்லாரும் வைக்கக்கூடிய முழக்கங்களை அவரும் பிரதிபலித்தாரு. அப்ப இங்க இருக்கக்கூடிய பாஜகவுக்கு எதிரான அரசியல் எப்படி வைக்கப்படுதோ அதே அரசுல தான் நானும் வைக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்ல விரும்புறாரு. அவ்வளவுதான். இல்ல மற்றபடி
ஆனா இது வந்து நாம் தமிழருக்கு ஒரு ஏமாற்றமா இருக்கும். அவர் தமிழ் தேசிய அரசியல் பேசுவார்னு நினைச்சாங்க, அவர் திராவிட பாதையை தேர்ந்தெடுத்துட்டாருன்னு சொல்றாங்க.
இல்ல அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையா. அப்படியெல்லாம் நாம் தமிழக கட்சி என்ன இருக்கு? vijay தமிழ் தேசிய அரசியல பேசணும் அப்படின்னா நாம தமிழ் தேசிய அரசியல பேசுறோம், நாம சமரசம் எல்லாம் போய்கிட்டு இருக்கோம். இதுல வந்து அவர் திராவிட அரசியல் பேசுறாருன்னு கூட நம்ம முழுமையா எடுத்துக்க முடியாது. இது ஒரு அடையாள அரசியல். எல்லா தலைவர்களுக்கும் மாலை போடுறதெல்லாம் ஒரு அடையாள அரசியல். அதனால அம்பேத்கரை வந்து இதே vijay மேற்கோள் காட்டி பேசுறாரு.
ம்
அப்ப தலித்தியம் பேசுறாருன்னு எடுத்துக்க முடியுமா? பெருந்தலைவர் காமராசர் பேசுறதால இந்தி தேசியம் பேசுறாருன்னு எடுத்துக்க முடியுமா? அப்ப காந்தியை பேசினா நாளைக்கு அவர் என்ன பேசுறாரு, அவர் வந்து சுயராஜ்யம் பேசுறாருன்னு எடுத்துக்க முடியுமா? காமராசரை, அம்பேத்கரை, பெரியார, அண்ணாவை இங்க பொது தலைவர்கள் என்று அடையாளப்படுத்தப்பட்ட எல்லாரையும் மேற்கோள் காட்டுறாரு, எல்லாரையும் ஆஹ் கொண்டாடுற விதமா அதை காட்டுறாரு. அப்ப இதை வச்சு ஒரு முடிவுக்கு நம்ம வர முடியாது. அவர் அறிவிக்கணும், இதான் கோட்பாடு, இதான் கொள்கைன்னு அறிவிக்கணும். இந்த மாலை போடுறதும் வணக்கம் செலுத்துறதும் எல்லாரும் செய்வாங்க. அதுல வந்து இப்ப அண்ணாவை அவங்க மேற்கோள் காட்டினாங்க, அதனால அண்ணாவோட திராவிடத்தை பேசுவாரா இல்ல பெரியார் திராவிட இனம் சொன்னதை அவர் சொல்லுவாரா?
ம்
அதெல்லாம் கேள்வி இருக்கு.
ம்
நாம ஐம்பது ஆண்டுகள திராவிட ஆட்சி ஊழல் ஆட்சி அப்படிங்கிறோம்.
ம்
ஆனா பெரியார் அது பெரியார அண்ணாவை ஏற்றுக்கொண்ட vijay அவர்கள் வந்து அந்த கட்டத்துல முரண்படுவார்.
ம்
ஏன்னா ஐம்பது ஆண்டுகள திராவிட ஆட்சி ஊழல் ஆட்சிங்கிறப்ப அந்த ஐம்பது ஆண்டுகள எம்ஜிஆரோட ஆட்சி வருது.
ம்
ஆனா எம்ஜிஆரோட ஆட்சி வந்து நல்லாட்சி என்பது போல vijay காட்டுறாங்க.
ம்
அப்ப எப்படி பார்த்தாலும் அவர் தான் தெளிவுபடுத்தணும், அவர் என்ன மாதிரி அரசியல் முன்வைக்க போறாரு, என்ன கொள்கை, என்ன கோட்பாடுன்னு.
உங்களுக்கு எந்த முரண்பாடும் இல்லையா? அவர் பெரியார் சிலைக்கு மாலை போடுறதோ பெரியார் திடலுக்கு போறதோ?
இல்ல நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி வந்து பெரியார வழிகாட்டியா தான் பார்க்குது.
ம்
ஆனா இங்க பெரியார மையப்படுத்தி மிகையா கட்டளை கட்டி எழுப்பப்படக்கூடிய அந்த கற்பனை வாதத்தை தான் நாம எதிர்க்கிறோம். தமிழ்நாட்டோட வரலாற்று வழித்தடத்துல ஒரு குறிப்பிட்ட காலத்துல வந்து பெரியார் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினாரு, போராடினாரு, பங்களிப்பு செஞ்சாரு அப்படிங்கிறதுல நமக்கு மாற்றுக்கிறது இல்லை. ஆனா பெரியார் தான் எல்லாத்துக்கும் தொடக்கம். ஆதி முறை ஆதி முதல் அந்த வரைக்கும் பெரியாருக்குள்ள எல்லாமே அடக்கம். அவர் இல்லாம எதுவுமே கிடையாது. அவர் தான் தமிழனுக்கு அறிவை போதிச்சாரு, அவர் தான் தமிழனுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தாரு, அவர் தான் தமிழனுக்கு வந்து எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து காட்டு மிராண்டிய அந்த தமிழர்களை வந்து மனிதனாக்கினாரு. இது போன்ற இந்த மிகைப்படுத்தப்பட்ட வாதங்களை தான் வன்மையா எதிர்க்கிறோம், மறுக்கிறோம். மொழி போராட்டம் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மொழி போராட்டம் பெரியார் வந்து பங்கு செஞ்சாரு, அதுல போராடினாரு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது நடந்த மொழி போராட்டத்தை பெரியார் வந்து போராடல. பெரியார் வந்து போராடியவங்களுக்கு எதிரான நிலைப்பாட்டு எடுத்தார். இதுல போனா முப்பதுல நடந்த மொழி போராட்டத்துல தாளமுத்துவுக்கும் நடராசனுக்கும் குருவே பெரியார்னு சொல்றாங்க, அவங்க பெரியாருங்கிறாங்க. ஆனா அறுபதுல மொழி போராட்டத்துல பெரியார் எதிரான நிலைப்பாட்டு எடுத்து இந்த போராடுற காட்டு மிராண்டிகளை காவாடிகளை சுட்டுக் கொள்ளாம ஏன் விட்டு வச்சிருக்கீங்கன்னு கேட்டுறாரு. அப்ப நான் பேசுறப்ப முப்பதுல போராடினான்னு சொல்லணும், அறுபதுல எதிர்த்தாருன்னு சொல்லணும்.
ம்
பத்தொன்பதுவா மொழி போராட்டத்துல வந்து அவர் பங்களிப்பே செய்யலன்னு சொன்னாலும் அது உண்மைக்கு புறம்பானதாயிடும். அவர் தான் மொழி போராட்டத்தை எல்லாமே சொன்னாலும் மிகையாயிடும். அப்ப என்ன பங்களிப்போ அதை சொல்லணும்னு நினைக்கிறோம்.
ம்
அப்ப அந்த வகையில வந்து நாங்க வந்து புத்தனை, பூலேவை, மார்க்ஸ, லெனினை, ஸ்டாலினை, சேகுவராவை, பிடல் காஸ்ட்ரோவை உலகம் முழுக்க மானுட விடுதலைக்காக, மானுட ஒடுக்கப்பட்ட மக்களின் எழுச்சிக்காக எழுதிய, பேசிய, போராடிய, கிளந்தெழுந்த அவங்க எல்லாரையும் நாங்க வந்து வழிகாட்டியாக இருப்பது போல பெரியாரோட பங்களிப்பையும் போற்றி அவரையும் வழிகாட்டியாக இருக்கிறோம். அவ்வளவுதான்.
ஓகே. இன்னமும் வந்து vijay நீங்க நட்பு சக்தியா தான் பாக்குறீங்களா? திமுகவையும் vijay
vijay வந்து இல்ல vijay வந்து ஆபத்து சக்தி இல்லையே. அவர் திமுக ஆட்சியின் கூட போகப்படுவதில்லை. அவர் இந்த மண்ணுக்கு மக்களுக்குமான ஒரு மாற்று அரசியலுங்கிறது தான் நிற்பாருன்னு நம்புறோம். அதனால அவர் வந்து பகை சக்தி இல்ல, நட்பு சக்தி தான்.
இது ஒரு நல்ல நகர்வாக நான் பாக்குறேன். ஏன்னா வந்து பெரியாரை உள்வாங்கி பல நிகழ்ச்சிகள் வந்து அவர் தன் அரசியல் புரிதலை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். அதுல ஒன்றாகத்தான் நான் இதை நான் பார்க்கிறேன். வரவேற்கத்தக்க ஒன்று.
தமிழ்நாடு அரசியல்ல இன்னைக்கு ஒரு புது கட்சி வருது, இன்னைக்கு அவரும் இங்க வந்து பெரியார் மரியாதை செலுத்தணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க சார்? இத்தனை வருஷம் கழிச்சும் அங்கிருந்துதான் தொடங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை எப்படி பாக்குறீங்க?
அப்படி இல்லை, இது பெரியாரின் பிறந்த நாள் என்பதால் அவர் பிறந்த நாள்ல வந்து அவர் நினைவிடத்துக்கு போயிருக்காரு.
அவரா முதல்ல அறிவிச்சுட்டார் தானே கட்சியை.
ம்
பிறந்த நாள் என்ற நிகழ்ச்சியை முன்னிட்டு தானே போயிருக்காருங்க.
ஆமா ஆமா, முதல் முறையா இப்பதான் பொது வேலைக்கு வராரு. இதுக்கு முன்னாடி எங்கேயுமே வெளியில வரல.
ஆஹ் இருக்கலாம், ஒருவேளை நடிகர் என்ற அடிப்படையில் அவருக்குள்ள நெருக்கடிகளா கூட இருக்கலாம்.
ம்
இப்ப அரசியல் கட்சின்னு வரும்போது வெளிவர வேண்டிய நிலைமை ஏற்படுது இல்லை.
ம்
அதுல தன்னுடைய தமிழ்நாடு அரசியல்ல தன்னுடைய சாய்வை பற்றி கூட அதுல வெளிப்படுத்துறதா நினைக்கிறேன் நான்.
ம் அதே நேரத்துல அவர் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்கல, இப்போ பெரியார் சிலைக்கு மாலை போடுறாருன்னு சில பேர் அவரை இந்து விரோதி அப்படிங்கிற மாதிரி விமர்சிக்கிறாங்க.
சொல்லலாம், பெரியாருக்கு நூத்தி நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாள், விநாயகருக்கு எத்தனாவது பிறந்த நாள்னு ஒரு வேளை அதுக்கு மட்டும் சொல்லுவாரு.
ம்
அது ஏதாவது அவங்களை சொல்ல சொன்னா எத்தனாவது பிறந்த நாள்னு நம்ம அதை பற்றி வாழ்த்து சொல்றதை பற்றி யோசிக்க சொல்லலாம்.
ம் விஜயனுடைய பயணம் சரியா இருக்கா சார்? ஒரு புது அரசியல் கட்சியா அவருடைய கொள்கைகள், அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிற தலைவர்கள், இதெல்லாம் வந்து
ஆமா ஆமா, ஒரு வரலாற்று மனிதரை தமிழ்நாட்டு வரலாற்றுல பின்னி பிணைந்திருக்கிற ஒரு தலைவருடைய பிறந்த நாளுக்கு போறதோட விநாயகரை ஒப்பிடுறதே சரியா இருக்காது இல்ல.
ம் ம்.